Welcome to Maanavan.com. Tamil ஒரு மொழி, அது நமது தாய்மொழி. இந்த தமிழை பிழையில்லாமல் பேசவும் எழுதவும் உதவுவது தான் இலக்கணம். இலக்கணம்னா என்ன? பிழையில்லாமல் தமிழை எழுதவும் பேசவும் துணை நிற்பது தான் இலக்கணம். முதல்ல தமிழ் எழுத்துகள் எத்தனை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். உயிரெழுத்துகள் 12 தான். உயிரெழுத்துகள் வெறும் 12 தான். அது என்ன? அ, ஆ, இ, ஈ. இந்த அ முதல் ஔ வரை, அ முதல் ஔ வரை உள்ள 12 தான் உயிரெழுத்துகள். அடுத்தது மெய்யெழுத்துகள். அது என்ன? இக்கு, இச்சு, அந்த புள்ளி வச்சிருக்கோம் பாரு, 18 எழுத்துகள். க முதல் ந வரைக்கும் 18 எழுத்து எல்லாமே புள்ளி வச்சிருக்கணும். புள்ளி வச்சு இதுலேருந்து தான், இதுதான் முதல் எழுத்து. அதாவது தமிழில் எழுத்துக்கள் உருவாகிறதுக்கு காரணமே இது ரெண்டு தான். உயிரும் உடம்புமாம் 30 முதலே. இந்த 30ன்னா என்ன? உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, ரெண்டும் சேர்ந்தா 30. ஏன் ரெண்டும் சேர்ந்தா 30ன்னா இதுலேருந்து தான் எழுத்துக்களே பிறக்குது. எப்படி பிறக்குது? மெய்யெழுத்து இக்கன்னா, இக்கு ப்ளஸ் ஒரு உயிரெழுத்து சேரு, ஆ சேருங்க, என்ன கிடைக்கும்? க கிடைக்கும். அந்த இக்கோட ஏ சேர்த்தோம்னா கே கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு எழுத்துமே எப்படி உண்டாகுது? உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேரும் பொழுது தான் உண்டாகுது. அப்போ 18 × 12 பெருக்கி பாருங்க, எத்தனை எழுத்து உண்டாகும்? 216 எழுத்து உண்டாகும். இது எதுலேருந்து உண்டாகுது? உயிரெழுத்துலேருந்தும் மெய்யெழுத்துலேருந்தும் உண்டாகுது. ஆக இதுக்கு பேர் உயிர்மெய் எழுத்துகள். உயிர்மெய் எழுத்துகள் இதுதான். இந்த க, ங, ச எல்லாமே, கா, கி, கு எல்லாமே வரும் இந்த 16. அப்போ தமிழில் உயிரெழுத்துகள் 12, மெய்யெழுத்துகள் 18. இது ரெண்டும் சேர்ந்து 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 உண்டாகிற எழுத்துகள் உயிர்மெய் எழுத்துகள் 216. இன்னும் ஒரே ஒரு எழுத்து 3 புள்ளி தான் இருக்கும், அதுதான் ஆயுத எழுத்து. அதுக்கு பேர் தான் ஆயுத எழுத்து. மொத்தம் 247 எழுத்து இருக்குது தமிழில். இவ்வளவுதான். இதை வச்சு தான் நம்ம இந்த உலகத்தையே ஆள்றோம். தமிழ் ஒரு உலக பொதுமறை, பொதுமொழி. அதனால் மொத்தம் 247 தான் இருக்குது. இது இன்னும் ஒன்று தெரிஞ்சுக்கணும். நம்ம இந்த மொழி 18 எழுத்து தான்னு சொன்னேன், உயிரெழுத்து 12 தான்னு சொன்னேன். இந்த உயிரெழுத்து சாதாரணமாக அப்படி அ ஆ அப்படி வாயை திறக்கும் பொழுதே அந்த உயிரெழுத்து உண்டாயிடுது. ஆனால் மெய்யெழுத்தில் பார்த்தீங்கன்னா சில எழுத்து மார்புலேருந்து தான் வரும். எப்படி? க பாரு, அழுத்தமாக மார்புலேருந்து தான் கொண்டு வர வேண்டியிருக்கு. ச, ட, த, ப, ர சொல்லி பார்க்க லேசாக சொல்லவே முடியாது. ஆக மார்புலேந்து பிறந்து வருது. அதுதான் வல்லின ஓசை உடையது. அதான் வல்லின எழுத்துகள், வல்லின மெய்யெழுத்துகள். இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. சுலபமாக என்ன செய்யலாம்? கசட தபர வல்லினம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கசட தபர வல்லினம். அடுத்தது மூக்குலேருந்து வரும். ங்க அப்படி பேச சில பேர் மூக்காலே பேசுவான். அந்த மாதிரி மூக்குலேருந்து பிறக்கிற எழுத்து இருக்குது. அது எது? ங, ங்கன நமன, ங்கன ந ம ந. இதெல்லாம் மூக்குலேருந்தே ஈஸியாக சுலபமாக. இதை வந்து மெல்லினம்னு சொல்கிறோம். இதை ங்கன நமன மெல்லினம், மெல்லிய ஓசை உடையது மெல்லினம். வல்லினம்ங்கிறது வலிமையான ஓசை உடையது, மார்புலேருந்து வருது, தடித்த ஓசை, அழுத்தமான ஓசை. அடுத்தது கழுத்துலேருந்தே சொல்லிடலாம். எரல வழல, ய ர ல வ ழ ல. இது எல்லாமே புள்ளி வச்சுக்கணும். இரு, இரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு. உங்களுக்கு சுலபமாக இருக்கிறதுக்காகத்தான் எரல வழல இடையினம் அப்படின்னு சொல்கிறது. இடையினம். இதுதான் எழுத்துக்கள். எழுத்துக்கள் தோற்றம், பிறப்பு எல்லாமே இதுதான். அடுத்தது இந்த செய்யுள்களில் சில இடங்களில் அளவெடுத்து வரும். எழுத்துக்கள் அதிகமாக ஒரு இடத்துலலாம் அளவெடுத்து காட்டியிருப்பாங்க. அது என்னன்னு சொன்னால் ஓசைக்காக, ராகத்துக்காக. இந்த ஓசை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சில குறள்லையே எடுத்துக்கிட்டால் கூட, குறள்லையே பார்த்தீங்கன்னா சில குறளில் அதிகமாக ஒரு எழுத்து காட்டியிருப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னா இந்த செய்யுள்ள ஓசைக்காக தான். ஓசைக்காக நெடில் எழுத்து, குறில் நெடில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். குறுகிய ஓசை உடையது குறில், அதாவது குறுகிய ஓசை உடையது. அதாவது எழுத்துக்களை ஒலிக்கும் பொழுது அ, இ, உ, ஏ, ஓ இதெல்லாம் ஒலிக்கிறதுக்கு நேரம் வந்து ஒரு கை நொடி பொழுது தான். ஒரு கை சொடக்கு போடுறீங்கல்ல, அந்த நேரம்தான். கண் இமைக்கும் நேரம்தான். சொல்லி பாருங்க, கண் இமைக்கிற நேரத்தில் ஆ சொல்லிடலாம். அப்போ குறுகிய ஓசை உடையது குறில். இதுக்கு பேர் தான், இந்த நேரத்துக்கு பேர் மாத்திரைன்னு பேர். இந்த நேரத்துக்கு குறிலுக்கு ஒரு மாத்திரை, குறிலுக்கு ஒரு மாத்திரை. மாத்திரைன்னா என்னன்னு கேட்பாங்க. மாத்திரை அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. ஒரு எழுத்தை உச்சரிக்கக்கூடிய கால அளவுக்கு பேர் மாத்திரை. அப்போ ஆ ஈ, ஊ இதெல்லாம் நெடில் எழுத்துகள். ஐ, ஓ, ஔ இதெல்லாம் நெடில் எழுத்துக்கள் 7. இந்த 7க்கும் 2 2 மாத்திரை. இதை ஒலிக்கக்கூடிய நேரம் 2 கை சொடுக்கிற நேரம், கண்ணிமைக்கிற நேரம் 2 முறை நம்ம கண்ணிமைச்சிருவோம். ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை தான். ஆயுத எழுத்துக்கு வெறும் அரை மாத்திரை தான். இதுதான் மாத்திரை. சாதாரணமாக தமிழில் மாத்திரைன்னா என்னங்கிற கேள்வி வரும். அப்போ என்னவோ நினச்சிக்க கூடாது. ஒரு எழுத்தை உச்சரிக்கக்கூடிய கால அளவுக்கு பெயர் தான் மாத்திரை. குறில உச்சரிக்கிறதுக்கு ஒரு மாத்திரை, நெடில உச்சரிக்கணும்னா 2 மாத்திரை, ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை. ஆயுத எழுத்துன்னா இந்த 3 புள்ளி, அவ்வளோதான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ குறில்னா என்ன, நெடில்னா என்ன? குறில் 5 எழுத்து தான், நெடில் 7 எழுத்து. இந்த உயிர்மெய்லியும் குறில் ஓசை உடையது, நெடில் ஓசை உடையதுன்னு வரும், உங்களுக்கு தெரியும். இப்போ சாதாரணமாக ஒரு திருக்குறளில் ஏரின் உழார், ஏரின் உழார், உழா அந்த மாதிரி வந்திருக்கு. இந்த வார்த்தை உழார் அவ்வளவுதான், உழார்னு இருக்கணும். ஏரின் உழார் அவ்வளவுதான். ஆனால் இந்த இடத்துல பாருங்க, ஒரு அ ஒன்று அதிகமாக வந்திருக்கு. இதுதான் அளவெடுத்தல்னு பேர். அதாவது செய்யுள்ள ஓசைக்காக இந்த நெடில் இருக்கு பாரு, இதுதான் நெடில். ஏன்? இழு ப்ளஸ் ஆ ழா, இது நெடில் எழுத்து. இந்த நெடில் எழுத்து ஓசைக்காக உழார்னு சொன்னால் நல்லா இல்லையா? அப்போ ஏரின் உழார். அந்த அ ஏன் போடுறோன்னு சொன்னால் இந்த ழாவோட என்ன சேர்ந்துருக்குன்னு பார்க்குறோம். இழ் ப்ளஸ் அ, அந்த என்ன சேர்ந்துருக்கோ அது அளவெடுத்து வரும். எப்படி? இந்த அ மாதிரி. இதுக்கு பேர் தான் அளவெடுத்தல், அளபெடை, சொல்லிசை அளபெடை, செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை அப்படின்னு படிக்க போறீங்க. இப்போ இது வந்து சொல்லிசை, செய்யுளிசை அளபெடை. செய்யுளுக்காக, செய்யுள்ள ஓசை குறையக்கூடாதுங்கிறதுக்காக நெடிலெழுத்து அளவெடுத்திருக்கு. அதை தான் நீங்கள் கவனிக்கணும். எது அளவெடுத்திருக்குன்னா நீண்ட ஓசையுடைய ழா. இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? இந்த ழாவோட ஆ சேர்ந்துருக்கு, இழ் ப்ளஸ் ஆ தான் ழா. அப்போ அந்த ஆவை காட்டியிருக்காங்க, திருக்குறள்லேயே காட்டியிருக்காங்க பாரு. இது மாதிரி நிறைய செய்யுள்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுதான் செய்யுளிசை அளபெடை. அடுத்தது இன்னொரு குறளில் பார்த்தீங்கன்னா கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாயின்னு வரும். அப்போ அந்த கெடுப்பதும் அப்படிங்கிற இடத்துல இப்படி வந்திருக்கும். சாதாரணமாக கெடுப்பதும் அப்படின்னு காட்டலாம். ஆனால் இந்த இன்னிசை வரணுமா?
இது இசையாக இருக்கணுமா, அதுக்காக கெடுப்பதும் அப்படின்னு போட்டால் கூட நல்லா இருந்திருக்கும். அதில் கூட அந்த அளவெடுத்ததை காட்டுறதுக்காக மறுபடியும் ஒரு ஊ ஒரு குறில் எழுத்து சேர்த்துருக்காங்க. இதுதான் இது மாதிரி சொல்கிறது தான் இன்னிசை அளபடை. அதே மாதிரி சொல்லிசை அளபடை. இந்த சொல்லிசை அளபடைன்னா குடி தழியி அப்படின்னு ஒரு குறள்ல வருது. குடி தழியி தழி தழியி தழி இந்த மாதிரி வருது. இந்த தழி சொல் இசைக்காக இப்போ தழின்னு தான் இருக்கணும், தழி இதுதான் இருக்கணும். ஆனால் தழியி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதான் இதில் என்ன அர்த்தம்னா தழின்னா தழுவுதல்னு அர்த்தம். ஆனால் அந்த ஈயை சேர்த்ததும் தழுவி அப்படிங்கிற மாதிரி, அதாவது தழுவினான் தழுவி அப்படிங்கிற வினை கிடைக்குதான். ஆக ஒரு வினை சொல்லாவும் மாத்துறதுக்காக இந்த தழிங்கிற சொல்ல ஒரு வினை சொல்லாவும் மாத்தின மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அளவெடுத்திருக்கு. அது ஏன் ஈ அளவெடுத்திருக்கு? ழீ எப்படி உண்டாகும்? இழு ப்ளஸ் ஈ, அதனால தான் ஈயை காட்டியிருக்காங்க. இதுதான் சொல் இசை அளபடை. ஒரு சொல் தழிங்கிறது நல்லா இல்லை, அந்த ஒரு இசையோட வரணுங்கிறதுக்காக அதே சமயம் ஒரு பொருள் தரக்கூடிய ஒரு வினை சொல்லா மாறுது, அதுக்காக தழியி தழுவி அப்படின்னு பொருள் கொள்ளலாம். இதுதான் சொல் இசை அளபடை. இப்போ 4 அளபடை பார்த்துருக்கோம். செய்யுள்ள இசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்ல ஒரு பொருள் கொடுக்கக்கூடிய ஒரு வினை சொல்லா மாற்றக்கூடிய சொல்லிசை அளபடை. அடுத்தது ஒற்றளபடை. ஒற்று, ஒற்றுன்னா மெய்யெழுத்துகள், ஒற்றுன்னா மெய்யெழுத்துகள், அதாவது புள்ளி வச்ச இக்கு இன்னு அதெல்லாம் ஒற்றளபடை, அதான் ஒற்றுன்னு அர்த்தம். இந்த ஒற்றில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 11 எழுத்துக்கள் தான் ஒற்று அளவெடுக்கும். இந்த 11 எழுத்துக்கள், அதாவது ஒற்றெழுத்துக்கள் அப்படிங்கும் பொழுது செய்யுள்ள அதே மாதிரி குறள்லாம் காட்டியிருப்பாங்க. அதாவது இலங்கு வெண்பிறை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இலங்கு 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 இங்கன்னா இருக்கு பாரு, அந்த இங்கன்னா இன்னொரு தரையும் போட்டிருப்பாங்க, இலங்கு வெண்பிறை வெண்பிறை அப்படின்னு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அளவெடுத்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எந்த எழுத்து அளவெடுத்திருக்கு? ஒற்று அளவெடுத்திருக்கு. இதில் ஒரு 11 எழுத்து தான் அந்த ஒற்றெழுத்துக்கள் அளவெடுக்கும். அதாவது மெல்லினம் சொன்னேன் இல்லையா, ங ங ங்கன்னா நம்மன்னு சொன்னோம் பாரு, அந்த அந்த 6 எழுத்துகள். அடுத்தது இவ்வு, ஈ, இல்லு, இள்ளு, யாரெல்லாம் வழலால ஒரு 4 எழுத்துக்கள் ஆயுத எழுத்து. இதுதான் ஒற்று அளவெடுக்கும். அதுக்கு தான் ஒரு உதாரணம் இலகு முத்தின். இலகு முத்தின்னாக்கா அங்கே பாரு, ஆயுத எழுத்து 2 தடவை வந்திருக்கு. இலகு முத்து. இப்போ நீங்கள் பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம் இது ஒற்று அளபடை அப்படின்னு சொல்லி. ஒற்று அளபடைன்னா ஒற்று எழுத்து அளவெடுத்து வர்றது தான். இதில் பெரும்பாலும் எல்லா எழுத்தும் அளவு எடுக்காது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எதை எது எடுக்கும்? ங, ஞ, ந, ந, ம, ந, இவ்வு, ஈ, இரு, இல்லு. இரு கிடையாது, இல்லு, இந்த சின்ன இல்லு. அதான் இந்த 11, இந்த ஒரு 6, ஒரு 4 எழுத்து, 10 எழுத்து தான் ஆயுத எழுத்து ஒன்று. இதுதான் இந்த அளபடை, ஒற்றை அளபடையில் வரும். வேறு எழுத்துக்கள் அளவெடுக்காது. மற்றதெல்லாம் வந்தால் செய்யுளிசை, இன்னிசை, சொல்லிசை. சொல்லிசையில் பொருள் தரத்துக்காகத்தான். தழிங்கிறது பொருள் தரலை. தழியி அப்படின்னா தழுவி அப்படின்னு பொருள் கிடைக்கிது. அதுக்காகத்தான் அது பொருள் கிடைக்கிறதுக்காக சொல்லிசை அளபடை. இப்போ எழுத்தை பற்றி பார்த்தோம். அடுத்தது சொல்லுனா என்னன்னு பார்க்க போகிறோம். எழுத்துகள் ஒன்று சேர்ந்து
டீச்சர், இது வேற வீடியோஸ்.